டேய், அதோ போறாடா அந்த பொண்ணு.
ம்,
எங்க?
யாரு?
ஓ அதுவா?
ஆ,
அதுவா?
அப்ப அவன் வா வாடா. நில்லுடா. சிரா பூஞ்சில உன் பிரான்ச்சோட அட்ரஸ் சொல்டா.
என்னண்ணா அண்ணா சொல்றது கேளுண்ணா, அவங்க இங்கே தான் வேலை செய்கிறாங்க.
ஆஹா,
அப்ப எதுக்கிட்ட முன்னாடி போய் சொன்னேன்?
திமிராடா உனக்கு.
இல்லை இல்லை, எனக்கு அவகிட்ட கொஞ்சம் லவ் இருக்கு.
அத அப்படியே கட் பண்ணிடுனா.
அப்படி சொல்லு.
அங்க என்னடா வெடிச்ச சத்தம் கேக்குது?
ஒன்றும் இல்லை சார், இவங்க ஒரு ஈவெண்ட் புக் பண்ண வந்திருக்காங்க. Sir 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 please please please.
என்ன வாட்டி போய் சொன்னா அப்படியே அடிச்சு மூஞ்ச உடச்சு
சரி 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 சரி,
உன்னெல்லாம் மூஞ்ச உடைக்கணும்டா.
டேய் வாங்கடா வாங்கடா.
Okay okay.
Event book பண்ணிட்டாங்களா? குட்.
அது வேண்டே,
அஞ்சனா, வயசு 21, அப்பா வாசுதேவன்,
அது வேண்டே.
அம்மா அம்மா ஜானகி, ஹவுஸ் ஒய்ஃப்.
ரிட்டையர்டு ஹெட் கான்ஸ்டபிள்.
தம்பி ஸ்ரீகுட்டன்.
Mobile number 9895711928. 3 நாளாக பின்னாடி சுற்றுறோம், ஒரு பிரயோஜனம் இல்லை.
ஃபோன் பண்ணாலும் எடுக்கல.
ஒரு வழி இருக்கு.
என்ன வழி மச்சான்?
ஏன் வந்து வாய் மேலே உட்கார, நான் உட்கார. Direct throw.
Direct த்ரோவா?
இந்தாங்கப்பா.
ஆ,
இதுதான் வீடு, இறங்கு.
அப்படியாடா? டேய் வா
வா வா, அங்கதான் இருக்க, வாடா.
வரேன்டா. வணக்கம்ப்பா.
வணக்கம்.
வணக்கம்.
என்ன விசேஷம்?
குஜராத்ல மீண்டும் கலவரம்,
ஐயோ,
ஐயோ,
22 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க.
ஓ, அது இல்லைப்பா, இங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஓஹோ, ரொம்ப கஷ்டம்.
இங்க எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க.
அப்போ நம்ம உள்ள உட்காந்து பேசலாமேப்பா.
ஓ சரி.
வா வா வா,
ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா. வாங்கப்பா.
ஹலோ,
உட்காரு உட்கார, வைக்கப்படாதடா.
ஆ,
சே, நம்ம வீடு தானே.
நவர்றா, நவுந்து உக்கார்றா.
வாங்க அப்பா, நீங்களும் உட்காருங்க.
thank you. எனக்கு நீங்க யாருன்னு தெரியல.
Kinder
Joy.
Kinder Joy.
ஆமா,
ஓ, கிண்டர் ஜாய்.
கரெக்ட்.
எங்கப்பா
ஆ,
என்ன போட போட பரீட்சைக்கு படிடா.
கிண்டர் ஜாய்?
உனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த விஷத்தை விஷம் வச்சு கொன்னுடு. அதில் செல்லம், கிண்டர் ஜாயின்றது எங்களோட பேரு.
அப்படியா? நான் என்னமோ நினைச்சேன்.
போடா போடா, இந்த தடவை நீ ஃபெயில் தாண்டா, போய் படிடா போடா. சொல்லுங்க, வந்த விஷயம் என்னன்னு புரியலையே.
Okay, come to the point. Come to the point.
Oh sorry, அப்படியா?
எனக்கு இந்த சுத்தி வளைச்சு பேச தெரியாது.
எனக்கும்.
நான் ரொம்ப ஸ்ட்ரைட்டா தான் பேசுவேன்.
நானும்.
இவனுக்கு உங்க பொண்ணை ரொம்ப பிடிக்கும். என்னடா எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ இவங்க கல்யாணத்தை நடத்திடணும்.
ம்
ரொம்ப நல்ல பையன். நான் ஒரு 5-6 நாள் அவன் கூட பழகிட்டு இருக்கேன்.
அது போதுமே.
அப்போ நம்ம கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம் சொல்லுங்க.
இன்னைக்கே வேணுமா?
ஐயோ, இன்னைக்கு வேணாம் வாசனா. நான் சொன்னேனே இன்னைக்கு அசோசியேஷன் மீட்டிங் இருக்குன்னு.
அசோசியேஷன் மீட்டிங் இன்னைக்கு இருக்குன்னு உனக்கு யார் சொன்னது?
சே மாமா, இன்னைக்கே வேணும்னு இல்லை.
இன்னைக்கு வேண்டாமா? Thank you.
இல்லை ஆண்டி,
ஆ
இன்னைக்கு வேண்டாமா?
ஸ்வீட் மம்மில
அசோசியேஷன் மீட்டிங் இன்னைக்கு வச்சிட்டாங்கன்னு ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க.
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களோட இந்த ஸ்மார்ட்னஸ், உங்க தைரியம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நேருக்கு நேர் வந்து பெண்ணு கேட்கறது ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை அப்ரிஷியேட் பண்றேன்.
Thank you daddy.
Thank you mummy.
ம்.
இனி நான் கம் டு the point.
ஆ
இந்த ஜாதி மதம் எனக்கு பிரச்சனையே இல்லை.
அண்ணா, பையனோட குணத்தை பத்தியும் பணத்தை பத்தியும் நம்மளும் நல்லா தெரிஞ்சுக்கணும் இல்ல?
ஓ ஆமா ஆமா, இந்த பணத்தை பத்தியும் குணத்தை பத்தியும் எங்களுக்கு அக்கறை உண்டு.
Right, yeah right. அதுக்கு தானே லிவிங் டுகெதர்.
ஆ
லிவிங் டுகெதர் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃப்ளாட்ல 2 மாசம் ஒன்னா வாழட்டும்.
ம்
ம்.
ம்
அப்போ இவங்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் செட் ஆகலன்னா அப்போ நம்ம வேண்டான்னு வச்சிருவோம்.
நல்லா இருக்கே,
அது கரெக்ட் தானே? கரெக்ட் தானே மம்மி?
கரெக்டா இருக்கு.
ஒரு சின்ன விஷயம், என்னோட ஃப்ரெண்டு வீடு தாம்பரத்தில் இருக்கு.
ம் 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 ம்
அதுல ஒரு ரூமு ஃபுல் ஏசி. ஐயோ டாடி,
நீ ஏசினா நான் பிசிடா. எங்க பிளாட் இருக்குன்னு சொன்ன?
தாம்பரத்துல. ஐயோ இல்ல, பெரம்பூர்ல. ஐயோ எங்கேயுமே இல்ல.
கொண்டு போங்கடா. எங்கடா இன்னொருத்தன்?
அப்பா, நான் ஒன்றும் பண்ணலப்பா.
அவனை அடிங்க, அவன் தானே மாப்பிள்ளை.
ஐயா வந்து
லிவிங் டுகெதர்னு வந்திருக்கான் பாரு.
பேலன்ஸை நாங்க கொடுத்துக்கிறோம்.
கூட்டிட்டு போங்க.
விடுங்க சார்.
வேலையும் இல்ல ஜோலியும் இல்ல, பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. போய் 4 காசு சம்பாதிங்கடா.
சரி ஓகே சார், அதை பண்ணா மாமா சொல்றாரு பாரு, அதை கேளு.
நாலு காசுக்கு எங்கடா போறது? ஈஸியா சொல்லிட்டா.
நிஜமாவே இவர் மாமாடா.
ஏய், என்னடா இது, வீட்டுக்கு பின்னாடியே போலீஸ் ஸ்டேஷன் ரெடிமேடா செஞ்சு வச்சிருக்காங்க.
பக்கத்திலே போலீஸ் ஸ்டேஷனா தெரிஞ்சிருந்தா வந்திருக்க மாட்டேனே.
மச்சான் நல்லா மாட்டணும்டா.
அண்ணா விடுங்கண்ணா, அதான் வந்தாச்சுல்ல. ஏ தள்ளாதீங்க.
அந்த ஓரமா போய் நில்றா.
இப்போ என்னடா பண்றது?
அதெல்லாம் வழக்கமாக கரெக்டாக சொல்லுவாங்க, உனக்கு தெரியாது, அவ்வளோதான்.
இவங்க வாசுதேவன் வீட்டில் பிரச்சனை பண்ணவங்க தான்.
நம்மளாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை.
அதனால சாருக்கிட்டே அமிச்சிரு.
உன் சட்டையை உங்க அப்பா வந்து கழட்டுவானா?
எப்படி கரெக்டாக சொன்ன பத்தியா? கேட்டு கேட்டு.
ஓகேவா?
நீ எல்லாம் தற்கொலை பண்ணிக்க போறியா?
என் நிலமை சாருக்கு வந்தாலும் நீங்க இருந்தாலும் அதான் செஞ்சிருப்பீங்க.
டவுசர் ஏத்துறா. பின்ன ஏன்டா நீ விஷம் சாப்பிடல?
சாவறதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணிக்கிட்டு தான் ரூமுக்கு போனேன் சார். வித்து விஷம். விஷத்தோட எக்ஸ்பிரி டேட் முடிஞ்சு போச்சு. எக்ஸ்பிரி டேட் முடிஞ்சதை நான் சாப்பிட மாட்டேன் சார். அதை குடிச்சிட்டு சாகாமல் இருந்து வயிற்று பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்க பிடிக்கல சார். நீங்களா இருந்தால் சாப்பிடுவீங்களா சார்?
ஆமாடா சாப்பிட்றேன்டா.
ஐயோ ஐயோ சார் விட்டுருங்க சார்.
உள்ள போடி, அங்க போய் நில்லு.
பாட்டி குடி கொஞ்சம் தண்ணி.
பாட்டி இல்லடா, ஆண்டி.
இல்லை பாடியில் பனியன்.
நைஸ் பாடி. உங்க பேர் என்ன?
ஜோய். உங்கள் பேர்?
கலா.
இதுவும் ஒரு கலை தானே. ஆமாம், ரேட் எவ்வளோ?
3ன்னா ஓகேவா?
டேய், இது போலீஸ் ஸ்டேஷன்ரா.
அதான் இங்கே வேணாம், வேற எங்கேயாவது போகலாம். என்ன சொல்கிற?
சார் வரட்டுமா? ஏய் சார் கூப்பிடுறாரு.
ஆ ம் வா, போயிட்டு வரேன்.
டேய் போடா.
3 ஃபிக்ஸ் பண்ணிக்கம்மா.
வா வா.
கூப்பிட்றான் வா. சார் அடி வயிற்றுல மட்டும் அடிச்சிடாதீங்க சார்.
அது ஏண்டா?
அது என்னன்னா சார், காலையில் கக்கூஸ் கூட போகாம தான் இவன் கூட இந்த வேலைக்கு வந்தேன்.
ஓ
ஐயோ, அவனே அடிங்க சார். ஐயோ
அப்போ
இது உனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அவனுக்கு கொடு. ரெண்டு பேரும் இந்த ஏரியால பார்க்க கூடாது. உனக்கெல்லாம் ஒரு லவ், திரும்பி பார்க்காத ஓடு,
ம்
ம்
புரிஞ்சுதாடா?
ம்
ம் வணக்கம் சார்.
போடா.
Thank you sir.
மச்சான், என்ன அடிச்சிட்டானா அந்த ஆள்கிட்ட சண்டைக்கெல்லாம் போகாத.
நான் ஏன் அந்த ஆள் கூட சண்டைக்கு போகிறேன்?
அதானே, நீ ஏன் போக போகிற?
எப்படியோ ஸ்டேஷன் ஏறிட்டோம் வா.
ஆ, போகும்போது கூட்டமாக இருந்தானுங்க, எவனையுமே காணோம்.
என்ன யாரு? நானும் உன் கூட போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தாண்டா வரேன். என்கிட்ட கேட்குறேன்.
ஆமா, ஒரே புழுக்கமாக இருக்கு.
வா வா.
ஹாய்ப்பா.
டேய் டேய் டேய்.
போடா டேய் போடா.
அவன் கோவமாக இருக்கான்ப்பா, அதான் மரியாதை நான் பேசுகிறான்.
எஸ்ஐ வந்த மாதிரியே போதான் சொன்னார், அதான் அதே வழியில் போகிறோம்.
நான் வரேன்ப்பா, நான் வரேன்ப்பா.
உன் தைரியத்தை பாராட்டுறேன்பா. அப்ப அதுவும் புட்டுகிச்சா?
ம்
ஆ, அப்புறம் அவளை மறந்துட்டானா?
நீங்கள் வேற, அவளை கல்யாணம் பண்ணோன்னா கையில் காசு வேணுங்கிற விஷயம் புரிஞ்சுது. அப்புறம் காசு சம்பாதிக்கிறதுக்காக ஓடு ஓடுன்னு ஓடணும். அப்படி தானே அந்த சாம் கிறிஸ்டி சொன்ன கிரவுண்டுக்கு போய் அடியை வாங்கினோம். ஐயோ அந்த ஆள் மறுபடியும் எங்களை கூப்பிட்டான். ஓ டேய், அந்த ஆள் இப்போ வருவானா இல்லையா?
இப்போ வருவான், அந்த பொண்ணு கூட வரும்.
எந்த பொண்ணு? உன் கூட என்கேஜ்மெண்ட் ஆச்சு அந்த பொண்ணா? சரியான மேட்ரு. நீ ஒரு தடவை ஃபோன் பண்ணடா.
ஆ சார், திருப்பி ஃபோன் பண்ணுங்க, என் ஃபோனில் பேலன்ஸ் இல்லை. இது போதும். ஹா, பாத்தியா, பண்ணிட்டாங்க. ஆ சார் சொல்லுங்கள் சார். ஆக்சுவலி நான் பிஸி, உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன்.
ஆ.
டியர் கேர்ள்ஸ், பின்னாடி நடக்கிறது இல்லை, கூடவே நடக்க தான் எனக்கு பிடிக்கும்.